அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் 2 தமிழுக்காக ஓல்டு தமிழ் புக்கிலிருந்து ஸ்டாண்டர்ட் வைஸாக பாட்டு வந்துட்டுருக்கோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா 10th தமிழில் பார்ட் 2 வீடியோ என்னங்கிறத பார்த்துடலாம். ஏற்கனவே முதல் பதிவை நம்ம ஏற்கனவே கொடுத்தாச்சு. இந்த வீடியோ பதிவில் சிலப்பதிகாரம் பார்க்கலாம். இதில் சொற்பொருள் கொற்கை அப்படின்னா பாண்டிய நாட்டின் துறைமுகம், தென்னம் பொறுப்பு தென்னம் பகுதியில் உள்ள பொதிகை மலை, அதாவது தென் பகுதியில் உள்ள பொதிகை மலைதான் தென்னம் பொறுப்பு. பழியோடு படரா மரநெறியில் செல்லாத, அடர்ந்து எழு அப்படின்னா குருதி வெட்டப்பட்ட, அதாவது அடர்ந்தெழு குருதினா வெட்டப்பட்ட இடத்தினின்றும் பீரிட்டு எழும் செந்நீர், பசுந்துணி பசிய துண்டம், தடக்கை நீண்ட கைகள், அறுவர்க்கு இளைய நங்கை. அறுவர்க்கு இளைய நங்கைனா 7 கன்னியருள் இளையவளாகிய பிடாரி. இறைவனை ஆடல் கண்டருளிய அணங்கு இறைவனை நடனமாடச் செய்த காளி. சூருடை கானகம் அச்சம் தரும் காணம் காடு, கானகம்னா காடு, உகந்த விரும்பிய, தாருகன் அரக்கன், பேர் உரம் கிழித்த பெண் அகன்ற மார்பினை பிளந்த துர்க்கை, செற்றம் அப்படின்னா கருவு, செயிர்த்தனல் சினமுற்றவள், பொற்றுளில் சிலம்பு வேலைப்பாடு மிக்க பொற்சிலம்பு, கடையகத்தால் வாயிலின் முன்னிடத்தால், வாயிலின் முன்னிடத்தால், நீர்வார்க்கண் நீர் ஒழுகும் கண்கள், தேரா ஆராயாத, எல்லரு இகழ்ச்சி இல்லாத, இமையவர் தேவர், புல் அப்படின்னா பறவை, அது புறாவை குறிக்கும், புன்கண் துன்பம், கடைமணி அரண்மனை வாயில்மணி, ஆழி தேர்ச்சக்கரம், ஏசா பழியில்லா, கோரல் கொல்லுதல், கொற்றம் அரச நீதி, நற்றிரம் அறநெறி, படரா செல்லாத, வாய் முதல் வாயின் முதலாகிய உதடு என்பதை குறிக்கும். இதில் சிலப்பதிகாரத்தில் இலக்கண குறிப்பு. மடக்கொடி அன்மொழி தொகை, படரா பஞ்சவ அடங்கா பசுந்துணி, தேரா மன்னா ஏசா சிறப்பின், இதெல்லாம் ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சங்கள். தடக்கை உரிச்சொற்றொடர், புன்கண் பெரும்பெயர் அரும்பெறல் பெருங்குடி கடுங்கோன் செங்கோலன் நன்மொழி, இதெல்லாம் பண்பு தொகைகள். புகுநீர் சூழ்கடல் செய்கொல்லன், இதெல்லாம் வினை தொகைகள். அவ்வூர் செய்மை சுட்டு, வாழ்தல் தொழிற்பெயர், என் கால் என் பெயர் நின்னகம் என்பதி ஆறாம் வேற்றுமை தொகைகள், புகுந்து வினையெச்சம், தாழ்ந்த தளர்ந்த பெயரெச்சங்கள், வருக தருக கெடுக இதெல்லாம் வியங்கோள் வினைமுற்றுகளை குறிக்கும். அடுத்தது தமிழ் வளர்ச்சி. வறுமையால் தமிழன் ஒருவன் கல்லாத நிலை ஏற்படுமானால் இங்குள்ளோர் நாணம் அடைதல் வேண்டும் என்று பாடியவர் பாரதிதாசன். கேட்கப்பட்ட கேள்வி. தமிழ் நூல்களை எளிய தமிழில் எழுதிட வேண்டும் என்றவர் பாரதிதாசன். பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னு பாருங்க. புரட்சி கவிஞர் பாவேந்தர். பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் திருச்சி. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்களங்கொண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடையெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதுவும் வேண்டும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நாடிடவும் வேண்டும். உலகியலின் அடங்கலுக்கும் துறைதோறும் நூற்கள் ஒருத்தர் தயை இல்லாமல் ஊரறியும் தமிழில் சலசல என எவ்விடத்தும் பாய்ச்சிட வேண்டும். தமிழொலியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். இலவச நூற்கழகங்கள் எவ்விடத்தும் வேண்டும். எங்கள் தமிழ் உயர்வென்று நாம் சொல்லி சொல்லி தலைமுறைகள் பலகழித்தோம். குறைகளை களைந்தோமில்லை, தகதகக்காய் தமிழை தாபிப்போம் வாரீர். இது பாரதிதாசன் இயற்றிய வரி. இதுல சொற்பொருள் தெளிவுறுத்தும் விளக்கமாக காட்டும், சுவடி நூல், எளிமை வறுமை, நாணிடவும் வெட்கப்படவும், உலகியலின் அடங்கலுக்கும் வாழ்வியல் முழுமைக்கும், தகத்தகாய ஒளி மிகுந்த சிறப்பு மிகுந்த என்னும் பொருளில் புதிய சொல்லாக்கத்தை கவிஞர். இது ஒரு தடவை கேட்டிருக்காங்க. தகத்தகாய அப்படின்னா ஒளி மிகுந்த, சாய்க்காமை அழிக்காமை, நூற்கழகங்கள் நூலகங்கள், கலைந்தோம் நீக்கினோம், தாபிப்போம் அப்படின்னா நிலை நிறுத்துவோம். இந்த பாடல்ல இலக்கண குறிப்பு புதிது புதிது சொல்லி சொல்லி அடுக்கு தொடர்கள், செந்தமிழ் பண்புத்தொகை, சலசல இரட்டை கிளவி, வெளியுலகில் இதை பிரித்தெழுத வெளி கூட்டல் உலகில், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், ஊரறியும் ஊர் கூட்டல் அறியும், எவ்விடம் ஏ கூட்டல் இடம். இது மாதிரி தான் கொஞ்சம் பார்த்து வைக்கணும். எவ்விடம்னா ஏ கூட்டல் இடம். இதுல பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள்ல பெரியாரை பற்றி பாவேந்தர் பாடியிருப்பார். இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும். இது யார் யாரை பற்றி பாடியதுன்னு அடிக்கடி கேட்டிருக்காங்க. அடுத்தது இலக்கணத்துல சொல். ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது சொல் எனப்படும். சொல்லின் அதை என்னென்னு அழைக்கலாம்? பதம், மொழி, கிளவி என ஒரு பொருள் தரும் பல சொற்களாம் சொல்லலாம். பதம் பகுபதம். பதம்னா பகுக்கவியலும், பகாபதம்னா பகுக்க முடியாது. மொழி தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என்று மூன்று வகைப்படும். கிளவி இரட்டை கிளவினா இரட்டை சொல். பூ, கை, தா, வா இவையெல்லாம் ஓரெழுத்து சொற்கள். மண், மாந்தர், நடந்தனர் இவை இரண்டு முதலாக பல எழுத்துக்கள் தொடர்ந்த சொற்கள். அடுத்தது மூவகை மொழி. தனிமொழினா என்ன? ஒரு சொல் தனித்து நின்று பொருளை உணர்த்துவது தனிமொழி. வா, கண், செய்தான் இதெல்லாம் தனிமொழிக்கு உதாரணம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருளை உணர்த்துவது தொடர்மொழி. படம் பார்த்தான், பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன இதெல்லாம் தொடர்மொழிக்கு உதாரணங்கள். பொதுமொழி ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல் பிற சொற்களுடன் தொடர்ந்து நின்று வேறொரு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி. இது முக்கியமான ஒன்று. அந்தமான். அந்தமான் என்பது ஒரு தீவையும் அச்சொல்லு அந்த கூட்டல் மான் என பிரிந்து நின்று அந்த மான் விலங்கு என வேறு பொருளையும் தருகின்றது. இதுதான் பொதுமொழி. அதற்கு சில உதாரணங்கள்: பலகை, வைகை, தாமரை, வேங்கை முதலியன தனிமொழியாகவும் பொதுமொழியாகவும் வருவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது தான் பொதுமொழி. வினைச்சொல். ராமன் வந்தான், கண்ணன் நடந்தான். இத்தொடரில் ராமன், கண்ணன் என்பன பெயர் சொற்கள். அவையே எழுவாய்களாகவும் உள்ளன. வந்தான், நடந்தான் ஆகிய சொற்கள் வருவதும் நடப்பதும் ஆகிய செயல்களை குறிப்பதால் இதை வினை சொற்கள். இவையே பயனிலைகளாகவும், பயனிலைனா என்ன, முடிக்கும் சொற்களாகவும் உள்ளன. இவ்வாறு எழுவாய் செய்யும் செயல் அல்லது தொழிலை குறிக்கும் சொற்கள் வினை சொற்கள். வினைமுற்று. அருளரசு வந்தான், வளவன் நடந்தான். இதுல வந்தான் நடந்தான் எனும் வினை சொற்களின் பொருள் முற்று பெற்றுவிட்டன. இவ்வாறு தன் பொருளில் முற்று பெற்று வந்துள்ள வினை சொற்களை வினை முற்றுக்கள் என அழைப்பர். வந்தான் நடந்தான் என்னும் வினைமுற்றுக்கள் ஆண் என்னும் விகுதி பெற்றுள்ளதால் உயர்திணையையும் ஆண்பாலையும் ஒருமை என்ற எண்ணையும் படர்க்கை இடத்தையும் உணர்த்துகின்றன. இத்து என்ற இடைநிலை வந்துள்ளதால் ந நட இத்து கூட்டல் இந்து இத்து கூட்டல் ஆ, வந்தான்னா வா, இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆன், இது இறந்த காலத்தையும் உணர்த்துகிறது. வினைமுற்று எழுவாய்க்கு பயனிலையாய் அமையும். முக்காலங்களில் ஒன்றை உணர்த்தும். திணை பால் என் இடங்களை காட்டும். இவ்வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என இருவகைப்படும். தெரிநிலை வினைமுற்று செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் என்னும் ஆறனையும் தெரிவித்து காலத்தை வெளிப்படையாக காட்டுவது தெரிநிலை வினைமுற்று. உதாரணம் பாருங்க. உழுதான் செய்பவன் உழவன், கருவி கலப்பை, நிலம் வயல், செயல் உழுதல், காலம் இறந்த காலம், செய்பொருள் என்ன நெல். இது தெரிநிலை வினைமுற்று. இந்த செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆறினையும் தெரிவித்து காலத்தை வெளிப்படையாக காட்டுவது தெரிநிலை வினைமுற்று. பொருள் முதலான ஆறனையும் அடிப்படையாக கொண்டு முன் சொல்லப்பட்ட செய்பவன் முதலான ஆறனுள் கருத்தா ஒன்றனை மட்டும் தெரிவித்து காலத்தை குறிப்பாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. அவன் பொன்னன், அதாவது பொன்னை உடையவன் பொருள். அவன் விழுப்புரத்தான், விழுப்புரத்தில் வாழ்பவன் இடத்தை குறிக்கும். அவன் சித்திரையான், சித்திரையால் பிறந்தவன், சித்திரையில் பிறந்தவன் காலம். அவன் கண்கன், கண்ணன், கண்களை உடையவன் சினையை குறிக்கிறது. அவன் நல்லன், நல்ல இயல்புகளை உடையவன் குணத்தை குறிக்கிறது. அவன் உழுவன், உழுதலை செய்பவன் தொழிலை குறிக்கிறது. அவன் என்னும் எழுவாய்க்கு பயனிலையாய் வந்த பொன்னன் என்பதே குறிப்பு வினையாகும். பொன்னை உடையவனாய் இருந்தான், இருக்கின்றான், இருப்பான் என பொன்னன் என்பது முக்காலத்தையும் குறிப்பாக உணர்த்துகிறது. இதுல கருத்தா ஒன்றை மட்டும் இது காட்டும். இது பாத்தீங்கன்னா குறிப்பு வினைமுற்று. எச்சம் கயல்விழி படித்தால் கோதை சென்றாள். இத்தொடர்களில் படித்தால் சென்றாள் என்பன வினைமுற்றுகள். இவ்வினைமுற்றுகளில் சில இடங்களில் ஆள் என்னும் விகுதி குறைந்த படித்த சென்ற எனவும் படித்து சென்று எனவும் வரும். இச்சொற்களில் பொருளில் முற்றுப்பெறா முழுமையட, அதாவது முற்றுப்பெறாத முழுமையடையாத வினை சொற்கள். ஆதலால் இதை என்னன்னு சொல்லுவோம், எச்சம் அல்லது வினைமுற்றின் விகுதி குறைந்து நிற்கும் சொல்லே எச்சம் எனப்படும். இதுல பாத்தீங்கன்னா நம்ம பெயரெச்சத்துக்கு நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம், ஆ கொண்டு முடியும். படித்த கயல்விழி, சென்ற கோதை. இதுல படித்த சென்று என்னும் வினை முற்று பெறாத எச்ச வினைகள் கயல்விழி கோதை என பெயரை கொண்டு முடிந்ததால் அவை பெயரெச்சங்கள் எனப்படும். அதாவது ஒரு எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். இந்த பெயரெச்சம் கால வகையால் மூன்று வகைப்படும். படித்த கயல்விழி சென்ற கோதை இறந்த கால பெயரெச்சம். படிக்கின்ற கயல்விழி செல்கின்ற கோதை நிகழ்கால பெயரெச்சம். படிக்கும் கயல்விழி செல்லும் கோதை இது எதிர்கால பெயரெச்சம். இதுல பார்த்தீங்கன்னா இது தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் என இருவகைப்படும்.
வந்த பையனை பார்த்து கண்ணன் நின்றான். இத்தொடரில் வந்த என்பது பையன் என்னும் பெயரை கொண்டு முடிவதால் பெயரெச்சம் எனப்படும். செய்த, செய்கின்ற, செய்யும் என்பன முறையே முக்காலத்திற்கும் உரிய பெயரெச்ச வாய்ப்பாடுகள். செய்த, செய்கின்ற, செய்யும் இவை முக்காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டி செய்பவன் முதலான ஆறும் எஞ்சி நிற்கும். இவை உடன்பாட்டிலும் எதிர்மறையிலும் வரும். அதுதான் தெரிநிலை பெயரெச்சம். உண்ட இளங்கோவன், செய்பவன் இளங்கோவன், கருவி களம், நிலம் வீடு, செயல் பார்த்தீங்கன்னா உண்ணுதல், காலம் இறந்த காலம், செய்பொருள் சோறு. உண்கின்ற இளங்கோவன், உண்ணும் இளங்கோவன் என நிகழ்காலம் எதிர்காலம் காட்டும் பெயரெச்சங்களையும் மேற்கண்டவாறே பொருத்தி காணலாம். உண்ட இளங்கோவன், இதை எதிர்மறை பார்த்தீங்கன்னா உண்ணாத இளங்கோவன் என பொருள்படும். இது பார்த்தீங்கன்னா தெரிநிலை பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம். காலத்தையோ செயலையோ உணர்த்தாமல் பண்பினை மட்டும் உணர்த்தி நின்று பெயர் சொல்லை கொண்டு முடியும் எச்சம் குறிப்பு பெயரெச்சம். நல்ல பையன். இத்தொடரில் நல்ல என்னும் சொல் காலத்தையோ செயலையோ உணர்த்தாமல் பண்பினை மட்டும் உணர்த்தி நின்று பெயர் சொல்லை கொண்டு முடிந்துள்ளது. இது காலத்தை இன்று நல்ல பையன், நேற்று நல்ல பையன், நாளை நல்ல பையன் என குறிப்பால் உணர்த்தும். அப்போ என்னத்தை பண்ணும்? உங்களுக்கு பண்பினை மட்டும் உணர்த்தும், காலத்தையோ செயலை உணர்த்தாது. இது குறிப்பு பெயர் எச்சம். நல்ல மாணவன், இதே தீய மாணவன்னா அது எதிர்மறையை குறிக்கும். வினையெச்சம். முற்று பெறாத வினை சொற்கள் வேறொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் எனப்படும். ஊ ஈன்னு நம்ம ஷார்ட்கட் பார்த்துருக்கோம். படித்து வந்தான், பாட கேட்டான், ஓடி சென்றான், போய் பார்த்தான். ஓர் எச்ச வினை வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் எனப்படும். இது கால வகையால் இறந்த கால வினையெச்சம், நிகழ்கால வினையெச்சம், எதிர்கால வினையெச்சம்னு மூன்று வகைப்படும். படித்து வந்தான், ஓடி சென்றான் இறந்த கால வினையெச்சம். படித்து வருகின்றான், ஓடி செல்கின்றான் நிகழ்கால வினையெச்சம். படித்து வருவான், ஓடி செல்வான் இவ்வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் என இருவகைப்படும். பெயரெச்சத்தின் எச்சங்கள் மட்டுமே செய்த, செய்கின்ற, செய்யும் என பெயர்கள் மாறா. வினையெச்சத்தில் எச்சங்கள் மாறா, காலத்திற்கேற்ப மாறும். இதுல பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். படித்து தேறினான், படிக்கச் செல்கின்றான். இத்தொடர்களில் படித்து, படிக்க என்னும் சொற்கள் எச்ச வினையாய் நின்று காலத்தை காட்டி தேறினான், செல்கின்றான் ஆகிய வினைமுற்றுகளை கொண்டு பொருள் முடிவு பெறுகின்றன. இவ்வாறு காலத்தையும் செயலையும் உணர்த்தி வினைமுற்று கொண்டு முடியும் எச்சவினை தெரிநிலை வினையெச்சம்.
இதே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பு வினையெச்சம். மெல்ல பேசினான், கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான். இவ்விரு தொடர்களிலும் மெல்ல இன்றி என்னும் எச்ச வினைச்சொற்கள் காலத்தை வெளிப்படையாக உணர்த்தாமல் பண்பினை உணர்த்தி நின்று வினைமுற்றை கொண்டு முடிந்துள்ளன. இதனால இதை வந்து என்னன்னு சொல்றோம், இந்த குறிப்பு வினையெச்சம்னாவே பண்புலதான் வரும். முற்றெச்சம் மைதிலி வந்தனல் பாடினல், முருகன் படித்தனன் தேறினன். இதுல வந்தனல் படித்தனல் எனும் வினைமுற்றுக்கள் வந்து படித்து என்னும் வினையெச்ச பொருளில் நின்று வேறு வினைமுற்றுகளை கொண்டு முடிந்துள்ளன. இவ்வாறு ஒரு வினைமுற்று சொல் எச்ச பொருளில் வந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவதே முற்றெச்சம் என அழைக்கப்படுகிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா தொகைச்சொல். மா பலா வாழை, இதை என்னன்னு சொல்லுவோம், முக்கணி. முக்கணி என்பது தொகைச்சொல் எனப்படும். தொகை என்னும் சொல்லுக்கு தொகுத்தல் என்பது பொருள். சில தொகை சொற்கள் என்னென்ன? இருவினை அப்படின்னா நல்வினை, தீவினை, தன்வினை, பிறவினை. இருதினை உயர்தினை, அக்ரிணை, அகத்திணை, புறத்திணை. இதுல முத்தமிழ் இயல் இசை நாடகம், முப்பால் அறம்பொருள் இன்பம், மூவிடம் தன்மை முன்னிலை படர்க்கை, மூவேந்தர் சேரர் சோழர் பாண்டியர், நாற்றிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, நானிலம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல், ஐந்திணை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், ஐம்புலன் தொடு உணர்வு உண்ணல் உயிர்த்தல் காணல் கேட்டல், ஐம்பொறி மெய் வாய் மூக்கு கண் செவி. இதெல்லாம் வந்து தொகை சொல்லுக்கு உதாரணம். இணையான தமிழ் பழமொழி சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம், தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். கவர்ட் ஆல் லாசால் பேராசை பெருநட்டம். டைமண்ட்ஸ் கட் டைமண்ட்ஸ் முல்லை முள்ளாலெடு. East or west home is the best, எலிவலையானாலும் தனிவலையே சிறந்தது. Empty vessels make the greatest sound, குறைகுடம் கூத்தாடும். அடுத்தது கம்பராமாயணத்துல சொற்பொருள். ஆயகலை அந்த நேரத்தில், அம்பி அப்படின்னா படகு, நாயகன் தலைவன், நாமம் பெயர், துறை தோணித்துறை, தொன்மை தொன்று தொட்டு, கல் மலை, திரள்னா திரட்சி, காயும் வில்லினன் பகைவர்களை அழிக்கும் வில்லாற்றல் பெற்றவன், போர்க்குகன் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, கல் திரள் என்பது கல் போன்ற திரள் உவமை தொகை, துடினா பறை, அள்ளுனா இருள், நீர்முகில் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை நீரை கொண்ட முகில், சிருங்கிபேரம் கங்கையோர நகரம், திரைநாளை மருங்கு பக்கம், உபகாரத்தன் பயன் கருதாது உதவுபவன், திரைக்கங்கை அலைகளை உடைய கங்கை, திரைக்கங்கைனா அலைகளை உடைய கங்கை இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, இருந்த வள்ளல் பெயரச்சம், வந்து எய்தினான் வினை எச்சத்தை குறிக்கும்.
சொற்பொருள் கூவா முன்னர் அழைக்கும் முன்னர், குறுகி நெருங்கி, இறைஞ்சி வணங்கி, சேவிக்க வணங்க, நாவா என்பது படகை குறிக்கும். கூவா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் இலக்கண குறிப்பில். குறுகி சேவிக்க வினையெச்சங்கள். தேவா அப்படின்னா விழித்தல் விழி, சுழல் சாரி கழல் தானியாக பெயர். வந்தனன் தன்மை ஒருமை வினைமுற்று. நெடியவன் உயர்ந்தவனாகிய ராமன். குறுகினன் வந்துள்ளான். நாவாய் படகு, இறைனா தலைவன். பன்னவன் நற்குணங்கள் பல உடைய லக்குவன். பரிவு இரக்கம். குஞ்சி என்பது தலைமுடியை குறிக்கும். மேனி உடல். அழைத்தி முன்னிலை ஒருமை வினைமுற்று. வருக வியங்கோள் வினைமுற்று. பணிந்து வளைத்து புதைந்து ஊவருது வினையெச்சங்கள். அருத்தியன் அன்பு உடையவன். மாதவர் முனிவர். முறுவல் புன்னகை. விளம்பல் கூறுதல். இருத்தி முன்னிலை ஒருமை வினைமுற்று. தேனும் மீனும் எண்ணும்மை. மாதவர் உரிச்சொற்றொடர் மாக்கூட்டல் தவர் என்று பிரிக்கலாம். உரிச்சொற்றொடர். சீர்த்த சிறந்த. பவித்திரம் தூய்மையானது. இனிதின் இனிமையானது. உண்டனம் உண்டோம் என்பதற்கு சமமானது. தளிய கலந்த. அமைந்த காதல் பெயரெச்சம். சீர்த்த ஒன்றன்பால் வினைமுற்று. தளிய தழுவிய சொல்லிசை அளபடை. கார்குளம் குலாம் கார்குலாம் மேகக்கூட்டம். பார்குலாம் உலகம் முழுவதும். இன்னல்னா துன்பம். ஈர்கிலா எடுக்க இயலாத. தீர்கிலேன் நீங்க மாட்டேன். அடிமை செய்குவேன் பணி செய்வேன். கார்குலாம் காரது குலாம் ஆறாம் வேற்றுமை தொகை. உணர்த்துவான் வினையாளனையும் பெயர். பார்த்த கண்ணை பெயரெச்சம். தீர்கிலேன் செய்குவேன் தன்மை ஒருமை வினைமுற்றுகளை குறிக்கும். அடுத்தது குருசில் என்பது தலைவனை குறிக்கும். இருத்தி இருப்பாயாக. தீரா காதலன் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். மலர்ந்த கண்ணன் பெயரெச்சம். இனிய நண்ப இப்பதான் பார்த்தோம். குறிப்பு பெயரெச்சம். நயனம் கண்கள். இந்து நிலவை குறிக்கும். நுதல்னா நெற்றியை குறிக்கும். நெடுவாய் பண்பு தொகை. தாமரை நயனம் உவமை தொகை. கடிது விரைவாக. முடுகினன் செலுத்தினன். முறிதிரை மடங்கி விழும் அலை. இடர்னா துன்பம். நனிகடிது உரிச்சொற்றொடர். நெடுவாய் நெடுநீர் பண்பு தொகைகளை குறிக்கும். நெடுவாய் இதை எப்படி பிரிக்கலாம்? நெடுமை கூட்டல் நாவாய். நெடுநாவாய் நெடுமை கூட்டல் நாவாய். நெடுநீர் நெடுமை கூட்டல் நீர். அமலன் குற்றமற்றவன். நுதல்னா நெற்றி. இளவல் தம்பியை குறிக்கும்.
எண்ணுயிர் ஆறாம் வேற்றுமை தொகை, நன்னுதல் பண்பு தொகை, நின்கேள் நான்காம் வேற்றுமை தொகையை குறிக்கும். துன்பு துன்பம், உன்னேல் நினைக்காதே என பொருள்படும். உலகெனில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல். அடுத்தது அன்றாட வாழ்வில் சட்டத்தில் கலைச்சொற்கள் சிலது கொடுத்துருக்காங்க, அதை என்னங்கிறத பார்த்துடலாம். இன்டர்நேஷனல் லா அனைத்து நாட்டு சட்டம், கான்ஸ்டிடியூஷனல் லா அரசியலமைப்பு சட்டம், சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம், ஹை கோர்ட்ஸ் உயர் நீதிமன்றங்கள், ரிட்ஸ் சட்ட ஆவணங்கள், சப்ஸ்டாண்டிவ் லாஸ் உரிமை சட்டங்கள், ப்ரொசீஜரல் லாஸ் செயற்பாட்டு முறை சட்டங்கள், இந்தியன் பீனல் கோடு இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு, கிரிமினல் ப்ரொசீஜரல் கோடு குற்றவியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு, சிவில் ப்ரொசீஜர் கோடு உரிமையியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இந்திய சான்று சட்டம், டிரான்ஸ்பர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் சொத்து மாற்று சட்டம், இந்தியன் செஷன் ஆக்ட் இந்திய வாரிசுரிமை சட்டம், கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் நீதிமன்ற கட்டண வில்லை என பொருள்படும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா பொது இலக்கணம் என்னங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பாடங்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.